அரியாங்குப்பம் கொம்யூன் தவளக்குப்பம் ராஜீவ்காந்தி கலை மற்றும் அறிவியல் கல்லூரியில் தேசிய உயர்கல்வி திட்ட நிதியின் மூலம் புதிதாக கட்டப்பட்ட புதிய கணினி ஆய்வக கட்டிடம், வகுப்பறை மற்றும் கணினி பணியாளர்களுக்கான கட்டுப்பாட்டு அறையுடன் கூடிய கட்டிடம் ஆகியவற்றின் திறப்பு விழா நடைபெற்றது. இவ்விழாவில் மணவெளி தொகுதியின் சட்டமன்ற உறுப்பினரும் சபாநாயகருமான ஏம்பலம் செல்வம் மற்றும் உள்துறை மற்றும் உயர்கல்வித்துறை அமைச்சருமாகிய நமச்சிவாயம் ஆகியோர் கலந்து கொண்டு குத்து விளக்கேற்றி ஆய்வகத்தை திறந்து வைத்து சிறப்புரையாற்றினார். மேலும் உயர்கல்வித்துறை இயக்குநர் அமன் சர்மா, தேசிய உயர்கல்வி திட்ட ஒருங்கிணைப்பாளர் அசோக் ஆகியோர் கலந்து கொண்ட இந்நிகழ்ச்சியில் கல்லூரியின் முதல்வர் ஹென்னா மோனிஷா நோக்க உரையாற்றினார். மேலும் இவ்விழாவிற்கான ஏற்பாடுகளை கல்லூரியின் தமிழ்துறை தலைவரும் தேசிய உயர்கல்வி திட்ட ஒருங்கிணைப்பாளருமான முனைவர் உமா மற்றும் கணிப்பொறித்துறை தலைவர் ஞானாம்பிகை ஆகியோர் சிறப்பாக செய்திருந்தனர். மேலும் இவ்விழாவில் கல்லூரியில் பணியாற்றும் துறை தலைவர்கள், உதவி பேராசிரியர்கள், அலுவலக ஊழியர்கள் மற்றும் மாணவ மாணவியர்கள் பலர் கலந்து கொண்டு சிறப்புரையாற்றினர்.